Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், நாலாவது வசனமும் ஐந்தாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கும் நான் இட்ட ஆணையையும் நிறைவேற்றுவேன். அல்லேலூயா. பாருங்க, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆணையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப அப்ப நாலாவது வசனம் சொல்லுகிற ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியாயங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால். அப்ப ஆபிரகாம் வந்து எல்லா விதிகளை, ஆண்டவருடைய வார்த்தை விதிகளை, கற்பனைகளை எல்லாவற்றையும், நியாயங்கள் எல்லாம், பிரமாணங்களை எல்லாம் கை கொண்டபடியினால, அவர் கை கொண்டார். அவர் கை கொண்டபடியினாலே நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்கு பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நான் உன் சந்ததியை, இப்ப கர்த்தர் சொல்லுகிறார், உன் சந்ததிகளை, நம்முடைய சந்ததிகளையும், நம்மை மட்டுமல்ல நம்முடைய சந்ததிகளையும் வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப விசுவாசிக்க வேண்டும். அப்ப உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்கு பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். நம்ம சந்ததி மட்டும் இல்ல, நம்ம சந்ததி மூலமா சகல ஜாதிகளையும் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் மூலமாக மற்றவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்ப நாம என்ன பண்ணணும்னா விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப விசுவாசித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப தேவனிடத்துல விசுவாசத்தோடு அவனுடைய வார்த்தைகளை, ஆஹ் அப்ப அந்த வார்த்தை உண்மையுள்ள வார்த்தைகள், ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மையுள்ள வார்த்தைகளா இருக்கிறது. இப்ப கீழ்ப்படிவோம். கீழ்ப்படிகிற மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் நம்ம ஆசீர்வாதமாய் கர்த்தர் நம்மை நடத்தி பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.